அரக்கோணம் மயான உற்சவத்தில் பக்தர்கள் 5000 பேருக்கு தமிழக வெற்றிக் கழக சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டன. தமிழக அரசியல் களத்தில் மூன்றாம் அணியாக உருவெடுத்து வரும் கட்சியாக தமிழக வெற்றிக் கழகம் நடிகர் விஜய் தலைமையில் வெற்றி நடை போட்டு வருகிறது. அக்கட்சியின் சார்பில் அரக்கோணம் நகரத்தில் பல்வேறு நலத்திட்ட பணிகள் நிறைவேற்றி வருகின்றனர். அந்த வரிசையில் பிரசித்தி பெற்ற மயான கொள்ளை உற்சவத்திற்கு குவிந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூட்டத்தில் 5000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கு ஏற்பாடு செய்த நகரச் செயலாளர் ரமேஷ் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளரும் நகரமன்ற உறுப்பினருமான காந்திராஜ் பங்கேற்று அன்னதானம் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பிற அணி நிர்வாகிகள், மகளிர் பலரும் அன்னதானம் வழங்கினார்கள். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.